இந்நேரத்துல யாரு கொள்ள கதவு திறந்தது? ஏய், யாராங்க?
நான் தான் மாமா.
ஆமா, இந்நேரத்துல என்ன குளியல?
ஒரே புழுக்கமா இருந்தது.
புழுக்கமா? எங்களுக்கும் புழுக்கமா தான் இருக்குது. நாங்க குளிச்சுட்டாக்குறோம். பெரிய ராஜ பரம்பரை. ஆமா, அது என்ன பாட்டு சத்தம்?
பக்கத்தூர் திருவிழால மைக் செட் போடுறாங்க.
திருவிழாவா? திருவிழாவில பாடுற பாட்டுமா தெரியல. பாடுறவனையும் பாட்டு எழுதுவனையும் போட்டு உதைக்கணும். சரி சரி, உள்ள வந்து பாடு. மஞ்சள் பொடி தேய்க்கிறான்.
ஏய் செண்பகம், அங்க பாருடி, உங்க அப்பா உனக்கு சீர்வரிசை கொண்டாடுறாரு.
ஏய், மனுஷன் வர்ற கண்ணு தெரியல, சும்மா அப்படி துள்ளி குதிச்சுட்டு வர்றிய. பொம்பளைன்னா அடக்க வேணும். உன்னை சொல்லி குத்தம் இல்ல, வளர்ந்த இடம் அப்படி. பாப்பா, ஏய் வா. ஓய், என்னடா கூட்டெல்லாம் காலி வந்துட்டு ஊருட்டே கிளம்பிட்டீங்களா?
இல்லைங்க ஐயா, ஐயா பொண்ணுக்கு சீர்வரிசை கொண்டு வந்திருக்காரு.
சீரா
பழசெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க மச்சான்.
மச்சானா? ஆறா மச்ச பெருசா முறை நாடி வந்துட்டீங்களோ? அப்படி இங்க எந்த உறவும் இல்ல.
ஏதோ நடந்தது நடந்து போச்சு. முறையா கல்யாணத்தை தான் செய்ய முடியாம போயிடுச்சு. செய்ய வேண்டிய சீர்வரிசையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். தயவு செஞ்சு பெரிய மனசு பண்ணி ஏத்துக்குங்க.
என்னது முறையா அப்படின்னு இருக்குதா? ஏண்டா, நான் என்ன முறையா உன் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்தனா, இல்ல சீர் வேணும் கேட்டு வந்தனா? என்ன பணத்திமிர் காட்டுறீங்களா? ஏய், நான் ஒன்னும் வக்கத்து போயிடல. என் வீட்டுல இருக்கிற சாமான்களை எடுத்தாலே 7-8 வீட்டுக்கு சீர் கொடுக்கலாம் தெரியுமில்ல? சீர் கொண்டு வந்துட்டீங்களோ? சீரு நீ கொண்டு வந்துக்கிற கட்டில் மெத்தியிலுமே என் மருமக தூங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏற்கனவே நாங்க அவ்வளவு வசதியா தான் வச்சிருக்கிறோம்.
மச்சான், தயவு செய்து என்னை உள்ள கூட்டிட்டு போய் என்ன வேணாலும் திட்டு, நான் தாங்கிக்கிறேன். ஏன்னா நான் பொண்ணை பெத்துட்டேன். இப்படி 4 பேர் பார்க்கிற அளவுக்கு என்ன கேவலப்படுத்தாது. உங்ககிட்ட நான் எப்படி வேணாலும் மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன்ப்பா.
அந்த கதையே இங்க நடக்காது. நீ என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் சரி, நான் மன்னிக்கிறதுக்கு தயாரா இல்லை. என்னமோ என் புள்ள தொட்டுட்டானேன்னு தான் இந்த பாம்பு குட்டி நான் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிறேன். அன்னைக்கு உன் பையன் கத்தி தூக்கிட்டு வந்தானே, அப்ப எங்க வச்சு இந்த புத்தி? என்னைக்கு என் மகன் தொட்டு தாலி கட்டினானோ அப்பவே உன் மகளுக்கும் உன் குடும்பத்துக்கு இருந்த உறவு அத்து போச்சு. இப்ப அவ என் மருமகன். இனி அவ உன் வாசப்படி மிதிக்கூடாது. அப்படி மிதிச்சா இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. என்ன புரிஞ்சதில்ல? இடத்த காலி பண்றது.
மச்சான், நான்
ஏண்டா நான் இவ்வளவு சொல்லி ரோசம் இல்ல உனக்கு? மானங்கட்டு ஜென்மம். ஏய், தூக்கி போடா.
முத்தையா, உன்னை இந்த கதியில நான் பார்க்கணுமா? எல்லாம் என் தலை விதிடா, தலை விதி.
உன்னை இதுக்கு தான் வரவேணான்னு சொன்னேன். உடம்பு சரியில்லாத நேரத்துல இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா கெட்ட கோவம் வரும்.
அப்பா, அம்மாவுக்கு என்னாச்சு உடம்புக்கு?
அதான்ப்பா தெரியல, டாக்டர் மருந்து மாத்தி மருந்து கொடுக்கறாரு. விட்டு விட்டு ஜுரம் அடிக்குது, அடிக்கடி மயக்கமா படுத்துக்கிறா.
இந்த உடம்போட ஏமா வந்த?
பெத்த மனம் கேட்கலடா, சதா உன் கவலை தான் புலம்பிக்கிட்டே இருக்கா.
அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா, கோவம் என் கண்ணை மறைச்சிருச்சு, தப்பு பண்ணிட்டேன். ஆமா, செண்பகம் எப்படி பாருங்க?
ரொம்ப நல்லா இருக்காளா, சந்தோஷமா இருக்காளா கேள்விப்பட்டேன்.
அம்மா, தங்கராஜ் அவகிட்ட அன்பா இருக்கானா?
உசுரா இருக்கானா? பார்வதி கூட அவளை தான் பொண்ணு மாதிரி பாத்துக்கிறா.
எப்படியோ சந்தோஷமா இருந்தா சரி. நான் நடந்துகிட்டது நினைச்சா எனக்கே வெக்கமா இருக்கு.
ஏமா எவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நேரமாவது போங்கம்மா, போங்க.
வரேன்டா.
வரேன்பா.
அம்மா, உடம்ப பாத்துக்கம்மா. அப்பா ஜாக்கிரதையா கூட்டி போ.
என்னங்க ரசம் போடவா?
உன்னோட குழம்பு ஊத்து. எங்க அந்த பையன்?
இத வரானே.
ஏடா அங்க என்ன பண்ணிட்டு இருந்தா? சாப்பிடு.
இந்தாங்க மோரு, சாப்பிடுங்க.
என்னம்மா இன்னைக்கு குழம்பு புது மாதிரி இருக்கு?
ஏண்டா நல்லா இல்லையா?
நல்லா இல்லையா? ரொம்ப பிரமாதமா இருக்குமா.
நான் சமைக்கலடா, எல்லாம் உன் பொண்டாட்டி கைராசி.
பொண்டாட்டி
இன்னைக்குதான் சமைக்க ஆரம்பிச்சிருக்கா, நல்லா சாப்பிடு.
என்னடா இது குழம்பு இப்படி இருக்கேன்னு பார்த்தேன். குழம்பா இது? நான் இது இங்க மாட்டேங்கிற. ஏண்டி உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கு? அவ சமையல் கத்துக்கு ஏன் வீடு தான் கிடைச்சதா? இப்படி பொருள் எல்லாம் பாழா இருக்கா? நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன். நீ ஏன்டா சாப்பிடாம உட்காந்துக்கிற? சாப்பிடு. இந்த காலத்து பயலுகா பொண்டாட்டி சமைச்சிருந்தா மண்ணாந்த கூட திம்பானுங்களே, மானங்கட்ட பயலுகா. நீ சாப்பிடுப்பா, சாப்பிடு.
என்னடா சாப்பிடாம எழுந்திருச்சிட்ட?
எப்படிமா சாப்பிடுறது? அவருக்கு என்னாச்சு? ஏன் இப்படி பேசுறாரு? இந்த பார், அவருக்கு எங்களை பிடிக்கலன்னா நேரடியா சொல்ல சொல்லு. நாங்க ரெண்டு பேரும் கண்காம போயிடுறோம்.
டேய், இந்த கொஞ்ச நாள்லயே இந்த முடிவுக்கு வந்துட்டியே. இந்த 28 வருஷமா உங்க அப்பனோட நான் என்ன பாடுபட்டிருப்பேன்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாத்தியா? குடும்பம்னு இருந்தா இந்த மாதிரி குழப்பங்களா இருக்கதாண்டா செய்யும். உங்க அப்பன் குணம் உனக்கு தெரியாதா?
அவர் அன்பா பேசி நான் கேட்டதே இல்ல, சிரிச்சு ஒரு நாள் கூட பார்த்ததில்ல. அது அவர் பிறவி குணம்டா.
அதுக்காக நீ பொறுத்துக்கலாம், நான் பொறுத்துக்கலாம், செண்பகத்துக்கு நான் தலையெழுத்தா? மாமியார் கொடுமைன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இங்க என்னன்னா மாமனார் கொடுமையா இருக்கு.
அப்படி எல்லாம் பேசாதப்பா. உன் மாமனார் குடும்பத்து மேல இருக்கிற வெறுப்புல இவர் இப்படி எல்லாம் பேசுறாரு. இன்னும் எத்தனை நாளைக்கு அப்படி பேச போறாரு? ஒரு நாளைக்கு அடங்கிதானே ஆகணும்.
செண்பகம் என் மேல ஆசைப்பட்டு அவ பிறந்த வீட்டையே ஓதறிட்டு இங்க வந்திருக்கா. அவ தப்பு பண்ணா கண்டிக்கலாம், ஆனா கைப்பட்ட குத்தம் கால் பட்ட குத்தம்னா எப்படிமா? என்ன நம்பி வந்தவள நான் சந்தோஷமா வச்சுக்கலன்னா எனக்கு மீச இருக்கிறதுல அர்த்தம் இல்லம்மா.
உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடியும்பாங்க. அவர் படுத்துறது போதாதா?
எல்லாம் ஒன்னாலதாம்மா. அன்னைக்கே எங்களை பேசாம விட்டுருந்தா நாங்க எங்கேயாவது போய் கூழோ கஞ்சியோ குடிச்சு நிம்மதியா இருந்திருப்போம். அழைச்சிட்டு வந்து இப்படி கொடுமைப்படுத்துறீங்களே. ச்சே,
தங்கராசு, டேய் தங்கராசு, டேய்,
விட்டுடுங்கண்ணா, விடுங்க.
சும்மா இரு.
இதை பாருங்க, ஆவணி மாசம் 14ஆம் தேதி தான் நாள் நல்லா இருக்கு மாமா சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அவருக்குன்னு ஏதாவது சொல்லுவார்.
என்னங்க, பெரியவங்க சொன்னா நம்ம நன்மைக்கு தான் சொல்லுவாங்க. நான் உங்க பக்கத்துல உட்காந்துட்டு இருந்தா என்னையே சும்மா பாத்துட்டு இருப்பீங்க, இதை சாப்பிட போறது இல்ல. நான் வரேன்.
இந்த
சுவாரஸ்யம் வசீகர கண்கள் சீர்தரும் முகம் சந்திர பிம்பம்.
அப்பா அப்பா, நீங்க சொன்ன மாதிரியே அருமையான டிராக்டர் அலைஞ்சு விசாரிச்சு வாங்கிட்டேன். ரொம்ப பிரமாதமா அமைஞ்சிருக்கு. வாசல்ல நிக்குது, வந்து பாருங்கப்பா. அப்பா, என்னாச்சு உங்களுக்கு? உடம்பு சரியில்லையா?
மனசுக்கு தாங்கன்னு சரியில்லை.
ஏன்?
அதை உங்ககிட்ட எப்படி சொல்றேன்னு தான் தெரியல. என்னென்னவோ நடந்து போச்சு.
என்னப்பா சொல்றீங்க? என்ன நடந்துச்சு?
உன் பொண்டாட்டி நம்ம குடும்பத்தையே தலகுனிய வச்சுட்டடா தங்கராசு.
என்னது,
நீ ஊர்ல இல்லாத நேரத்துல எங்கேயோ வெளியே போயிட்டு வந்தா. அம்மா எங்க போயிட்டு வரேன்னு ஒரு வார்த்தை தான் கேட்டேன். அதுக்கே சாமி வந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணி மரியாதை இல்லாம என்ன பேசி கேவலப்படுத்திட்டா. எனக்கு விவரம் தெரிஞ்சு இந்த மாதிரி யாரும் என்ன கேவலப்படுத்துனது சேத்தரலாம் போல இருக்கு. அது மட்டுமா, குதிரை கீழே தள்ளுனதும் இல்லாம புதைக்கிறதுக்கு குழியும் தோண்டின கதையா இனிமே இந்த வீட்டு வாசப்படி ஏற மாட்டேன்னு சொல்லிட்டு கிணத்துல போய் விழுந்துட்டா.
கிணத்துலயா? அவளுக்கு என்னாச்சு?
அவன் உயிரோட தான் பாருக்கா. ஆனா இதை சாக்கா வச்சுட்டு அந்த சுருளி போயா என்னை பஞ்சாயத்து ஒண்ணு நிக்க வச்சுட்டா.
பஞ்சாயத்துலயா?
ஆமா, உங்க ரெண்டு பேர்த்தையும் அத்து விட்டாங்க.
அத்து விட்டாங்களா? யார கேட்டா அத்து விட்டாங்க? இதுக்கு நீங்க எப்படி ஒத்துக்கிட்டீங்க? இந்த ஊரை எதிர்த்தாலும் சரி, எத்தனை தலை ஊட்டாலும் சரி, அவங்க எல்லாம் சும்மா விட மாட்டேன்.
ஒரு பொறுமையாரப்பா, அவசரப்படாத. நடந்தது நம்ம நல்லதுக்கு தான் நடந்திருக்குது.
என்ன சொல்றீங்க?
இனிமேலும் உண்மையை மறைச்சு பிரயோஜனம் இல்லை. நான் சொல்றது பொறுமையா கேளு, அப்புறம் உன் இஷ்டப்படி நடந்துக்க. பார்வதி, நான் முன்கோபக்காரன் தான், ஆனா இதயம் இல்லாத இல்ல. அன்னைக்கு ராத்திரி சாந்தி முகூர்த்தத்தை தள்ளி வச்சேன் ஏன்? அதுக்கு ஒரு பெரிய காரணமே இருக்கு. நம்ம நரிக்குடி ஜோசிய சந்தனம் சொன்ன உண்மையை நான் மறைச்சிட்டேன், பொய் சொன்னேன்.
என்ன சொல்றீங்க?
அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மாலை பொறுத்து இல்லையா? அப்படி நம்ம பையனுக்கு பலமான செவ்வாய் தோஷமா, அதனால செவ்வாய் தோஷம் உள்ள பிள்ளைத்தான் கட்டி வச்சிருக்கணுங்கிறாங்க. இல்லன்னா முதல் தரம் தங்காதாமா, செத்து போயிருமாண்டி.
தங்காதுன்னா ஐயோ!
இதை கேட்டு நீ எப்படி பதறையில? என் மனசுக்கு எப்படி இருந்திருக்கு? ஆசைப்பட்டு கட்டினவங்க கிட்ட போய் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரக்கூடாது, அப்படி சேர்ந்தா உன் பொண்டாட்டி செத்து போயிருவான்னு கல்யாணம் நடந்த அன்னைக்கே எப்படி என் மனசு வந்து சொல்றது? இப்ப சொல்லு, நான் செஞ்சதெல்லாம் தப்பா? அவளுக்கு ஒன்னாச்சுன்னா நம்ம புள்ள தாங்கிக்க வேணாம். ஆயிரம் தான் இருந்தாலும் செண்பகம் யாரு? என் சொந்த தங்கச்சி மக. தான் ஆடாட்டாலும் சதையாடுன்னு சொல்லுவாங்க. பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்துல வச்சுட்டு எவ்வளவு காலத்துக்கு பாதுகாக்க சொல்றேன். அதனால இப்படி கொடுமைப்படுத்தினா கோவிச்சுட்டு அவ வீட்டுக்கு போயிருவா, கொஞ்ச நாளைக்கு சமாளிக்கலாம்னு நினைச்சேன். கடவுளா பார்த்து இந்த பஞ்சாயத்து கூட்டி என் பாரத்தை குறைச்சிட்டான். செண்பகத்துக்கு ஆயுசு கட்டிப்பா, எங்கேயோ அவன் நிம்மதியா இருந்தா அதுவே எனக்கு போதும். இங்க பாருப்பா, இதுக்கு மேலேயோ அந்த செண்பகத்தோட தான் நீ வாழணும்னா சொல்லிரு. இந்த ஊர் பஞ்சாயத்துக்காரன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு உன்னை வாழ வைக்கிற. வேணா உன் பொண்டாட்டி காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்கிற. என்ன சொல்ற?